உங்கள எத்தனை பேருக்கு பி டுவெல் விட்டமின் குறைபாடு இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க? சரி, ரீசெண்டா எப்பயாவது உங்க உடம்புல இந்த பி டுவெல் விட்டமினோட அளவு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தீங்களா? அப்படி இல்லைன்னா உடனே செக் பண்ணி பார்த்துருங்க. அதுல ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா உடனே அதை சரி செய்யறதுக்கான வேலையும் இப்பவே ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இப்ப சமீபத்துல வெளியான ஷாக்கிங் ரிப்போர்ட்டை பத்தி தான் பேசலாம்னு இருக்கோம். இந்த பி டுவெல் விட்டமின்னா என்ன, இதனால என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும், இதை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு விரிவா பார்க்கலாமா? இந்தியாவுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீத ஆண்கள், குறிப்பா ஆண்கள்ல பெரும்பாலானோர் இந்த பி டுவெல் விட்டமின் குறைபாடால பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. அதே நேரம் ஐம்பது சதவீதம் பெண்கள் இந்த பி டுவெல் விட்டமின் குறைபாடுனால பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது மெடிபடி அப்படிங்கிறவங்க ரீசெண்டா ஒரு ஆய்வு நடத்தியிருந்தாங்க. குறிப்பா இந்த வேலை செய்யற ஊழியர்கள் பெரும்பாலானோருக்கு இந்த மாதிரியான பி டுவெல் விட்டமின் குறைபாடு இருக்கிறதா அவங்களோட ஆய்வுல ப்ரூவன் ஆகியிருக்கு. அதாவது மெடிபடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கார்பரேட் ஊழியர்கள் ஒரு நாலாயிரத்தி நானூறு பேரை எக்ஸாமின் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு ஆண்களும் அதே நேரத்துல ஒரு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பெண்களும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்திற்கும் மேற்பட்டவங்களுக்கு இந்த பி டுவெல் விட்டமின் குறைபாடு இருக்கிறதா ஆய்வு முடிவு வெளியாகிருக்கு. இது மருத்துவர்களுக்கே ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டா தான் இருந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப இருக்கிற பெரும்பாலான ஆண்கள் பி டுவெல் விட்டமின் குறைபாடுனால பாதிக்கப்படுறாங்க. பெண்கள்ல பாதி பேர் இந்த பி டுவெல் விட்டமின் குறைபாடுனால பாதிக்கப்படுறாங்க. இது வந்து கார்பரேட் ஊழியர்கள் மட்டும் இல்லைங்க, சாதாரணமா வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, பல பேர் இந்த பி டுவெல் விட்டமின் குறைபாடுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. பி டுவெல் விட்டமின்னா என்ன, ஏன் இதுல இவ்வளோ குறைபாடு, ஏன் இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போமா? பி டுவெல் அப்படிங்கிறது ஒரு கோப்லமின் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூலப்பொருள். இந்த இது எப்படின்னா லைக் நமக்கு வந்து நீர்ல ஈஸியா கரையக்கூடிய ஒரு விட்டமின் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்காகலாம் நம்ம உடம்புல வேலை செய்யும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் நம்மளோட பிரெயின் பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பி டுவெல் விட்டமின். இது ஒருவேளை குறையுது அப்படின்னா நமக்கு எங்க இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும் தெரியுமா? ஞாபக மறதியில ஸ்டார்ட் ஆகும். நமக்கு வந்து சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு மூளை அதிகமாக வேலை செய்யணும்னா பி டுவெல் விஷயங்களை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் கூட நம்ம கேட்டுருப்போம். அதாவது இந்த பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிற ட்ரிங்க்ஸ்ல எல்லாமே பாதி விஷயங்களை பி டுவெல் விட்டமின் இதில் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, குழந்தையிலிருந்து வளரும் பொழுதே இந்த மூளை சரியா ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு பி டுவெல் விட்டமின் ஒரு அதிகப்படியான தேவையா இருக்கிறது அப்படிங்கிறதுனாலதான். இது ஒரு பக்கம். இன்னொன்னு, பி டுவெல் விட்டமின் நமக்கு குறையுது அப்படின்னா நமக்கு இன்னொரு விஷயம் என்ன நடக்கும் தெரியுமா? நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனைகள். நரம்பு சம்பந்தமான என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கு பி டுவெல் விட்டமின் குறைவா இருக்கிறது முக்கியமான ஒரு காரணமாகவும் பார்க்கப்படுது.
இன்னொன்று ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புல இருக்கிற ரெட் பிளட் செல்ஸ், அதாவது ரத்த சிவப்பு அணுக்கள். இந்த ரத்த சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கும் இந்த பி டுவெல் விட்டமின்ஸ் தான் வந்து முக்கிய காரணமாகவும் இருக்கு. ஒருவேளை நமக்கு ரெட் பிளட் செல்ஸ் வந்து குறையுது அப்படின்னா என்ன நடக்கும் தெரியுமா? நம்மளோட உடம்புல இருக்கிற திசுக்களுக்கும் மற்ற உறுப்புகளுக்கும் ஆக்சிஜன் சப்ளை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். இதனால உடம்புல பல பிரச்சனைகள் நமக்கு உருவாக ஆரம்பிக்கும். இப்ப தெரியுதா, இதனாலதான் பி டுவெல் விட்டமின் வந்து நம்ம உடம்புக்கு இவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஒருவேளை நீங்க வந்து பி டுவெல் டெஃபிஷியன்சி சிண்ட்ரம் வந்து சந்திக்கிறீங்க அப்படின்னா அதிலோட அறிகுறிகளா என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது உடம்பு எப்பவுமே சோர்வாகவே இருக்கும். நீங்க நல்லா சாப்பிட்ருப்பீங்க, நல்லா தூங்கியிருப்பீங்க, ஆனாலும் ஒரு டயர்ட்னஸ் உங்களோட உடம்புல எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது பி டுவெல் டெஃபிஷியன்சியா கூட இருக்கலாம். அதே நேரத்தில் ஒருத்தவங்க எப்போ பார்த்தாலும் பதட்டமாவே இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு நம்ம பார்க்கும்பொழுது நம்மளோட இந்த விரல்கள் இருக்கு இல்லையா, விரல்களோட அந்த கார்னர்ல வந்து ஒரு மாதிரி கருப்பு நிறம் படிஞ்சிருக்கும். நம்மளோட மற்ற இடங்கள்லாம் பார்க்கும்பொழுது ஃபேரா இருந்தாலும் கூட இந்த விரல்களோட நுனியில பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பா இருக்கும். இன்ஃபேக்ட் எனக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். Because எனக்குமே அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பி டுவெல் டெஃபிஷியன்சி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
அது மட்டும் இல்லாம உங்களோட தசைகள் பலவீனம் அடையும், பதற்றமாவே இருப்போம், எப்பவுமே குமட்டுற மாதிரியே இருக்கும், இன்னொரு பக்கம் வாந்தி வர மாதிரியே இருக்கும். பார்வை பிரச்சனை சில பேருக்கு திடீர்னு ஏற்படும், சில பேருக்கு வாயில அடிக்கடி புண் வரும், எடை குறைவு, மன அழுத்தம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த பி டுவெல் விட்டமின் குறைபாடுக்கான அறிகுறிகள்.
இந்த விஷயத்தை கேட்டுட்டே இருக்கும்போது எனக்கு கூட இந்த மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் இப்போ ஃபீல் பண்றீங்க அப்படின்னா உடனே இம்மிடியட்டா நீங்க வந்து டாக்டர் கிட்ட ஒரு சின்ன செக்கப் எடுத்துக்கிறது நல்லது. இல்ல இது வந்து உணவு மூலயமா சரிப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா என்னென்ன உணவுலாம் நம்ம சாப்பிடலாம், பி டுவெல் விட்டமின்ஸ் கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம்.
நீங்க நான் வெஜிடேரியனா இருக்கீங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க. நீங்க முட்டை, மீன், கறி, சிக்கன், மட்டன் இந்த மாதிரி என்ன மாதிரியான மீட் வேணா சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த ஈரல் விற்பாங்க கடையில, அதெல்லாம் கூட நீங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இல்லைங்க நான் வெஜிடேரியன், நான் எப்படி நான்வெஜ் எடுக்க முடியும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா சிம்பிள், பால், பாலாடை கட்டி, தானியங்கள் இந்த மாதிரி டைரி ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறதும் அதே நேரத்துல வந்து தானியங்கள் அதிகமா சாப்பிட்றதும் உங்களுக்கு பி டுவெல் விட்டமின் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும்.
ஆனா அதே நேரம் இந்த செரிமான பிரச்சனை நமக்கு பி டுவெல் விட்டமின் கிடைக்கிறத ரொம்பவே குறைக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு.
ஸோ இந்த செரிமான பிரச்சனையை நம்ம தடுக்கணும் அப்படின்னா தயிர், மோர், கீரை வகைகள், இட்லி, தோசை, புளிச்ச மாவுல செய்யற பொருட்கள், பயிறு, பீட்ரூட்டு, மாதுளை இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
என்னதான் உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட இந்த பி டுவெல் விட்டமினோட அளவு ரொம்ப கம்மியா இருக்கு உங்களுக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்கன்னா வேற வழியே இல்லை, அவங்க சொல்ற மெடிசன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். மன அழுத்தம் காரணமாகவும் இன்னொரு பக்கம் சரியான உணவு பழக்க வழக்கம் இல்லாதது காரணமாகவும் நம்ம உடம்புல பல பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்கும் பொழுது விட்டமின்ஸோட குறைபாடு அங்கு ஆரம்பிக்க செய்யுது. விட்டமின்ஸோட குறைபாடு ஆரம்பிக்குது அப்படின்னாலே அடுத்த உடம்புல பல பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடுங்க. அதனால தான் டாக்டர்ஸ் எப்பவுமே இந்த மாதிரி விட்டமின்ஸ் டி விட்டமின் கம்மியா இருக்கு, ஏ விட்டமின் கம்மியா இருக்குன்னு ஒவ்வொரு தடவையும் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
ஆனா நம்ம தான் சரியான டெஸ்ட்டுக்கும் போகாம சரியா இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ அப்பும் பண்ணாம கடைசியில அது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நிற்கும் பொழுது அன்னைக்கே இதை பண்ணிருக்கலாமே அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதனால இப்போ கூட not much delay மக்களே. ஸோ உங்களோட பிரச்சனைகள் என்னவா இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஒன்ஸ் வந்துட்டு டாக்டர் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணுமோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கன்ற ஒரு சின்ன ஒரு அட்வைஸோட இதை நம்ம இப்போ முடிச்சுக்கலாம்.